அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது இன்றைய நாள் மிக மிக முக்கியமான ஒரு நாள். அதுவும் தமிழீழ தேசிய தலைவர், எங்களுடைய தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த தினம் இன்றைய தினம். இன்றைய தினம் இந்த பிறந்த தினமானது வெகு விமர்சையாக இங்கே வல்வெட்டித்துறையிலே இருக்கின்ற அவருடைய பூர்வீக இல்லத்திலே இடம்பெற்றிருக்கின்றது. அந்த இல்லம், அதாவது வீடு அங்கே இல்லை, மாறாக அந்த வளவு, அந்த காணி இருக்கின்றது, அதை சுற்றி ஒரு மதில் இருக்கின்றது. எனவே அங்கே வழமையை போன்று பிறந்த நாள் நிகழ்வுகள் இடம்பெற்று இடம்பெறும் என்று எல்லோரும் நினைத்திருந்தார்கள். காரணம், சிவாஜிலிங்கம் அவர்கள் கடந்த ஆண்டு, அதற்கு முன்னே ஆண்டுகள், அப்படி கடந்த ஆண்டுகளிலே எப்படியாவது தடைகள் இருந்தாலும் எந்த விதமான தடுப்புகள் இருந்தாலும் அதையும் மீறி வந்து அங்கே பிறந்த நாள் கொண்டாட்டங்களை மேற்கொண்டு விட்டு அவர் சென்று விடுவார். பின்னர் கைதுகள் என்றெல்லாம் பலதரப்பட்ட விடயங்கள் இருக்கின்றது, விசாரணைக்காகவெல்லாம் அழைக்கப்படுவார். ஆனால் இந்த முறை அதையும் கடந்து வடக்கு கிழக்கினுடைய தமிழர்களுடைய பல பகுதிகள், தமிழர் தாயத்தினுடைய பல பகுதிகளிலே தலைவர் பிரபாகரன் அவருடைய பிறந்த தினமானது வெகு விமர்சையாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அது மாத்திரமல்லாமல் அந்த வல்வெட்டித்துறையிலே அவருடைய பூர்வீக இல்லத்திலே மக்கள் ஒன்று கூடி பிறந்த நாள் நிகழ்வு இடம்பெற்றிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் அவருடைய அந்த காணி, குறிப்பாக அந்த வீடு, அந்த தலைவருடைய பூர்வீக இல்லம் அமைந்திருந்த அந்த காணியிலே மரநடுகையும் இடம்பெற்றிருக்கின்றது. இது வெகுவாக கவனத்தை ஈர்த்திருக்கின்ற விடயமாக இருக்கின்றது. போலீசார் அங்கே வந்து அங்கே இருந்து நின்றிருந்தாலும் அவர்கள் பெரிது பெரிதளவிலே தடைகளை பிறப்பிக்கவில்லை. அது மாத்திரமல்லாமல் சுவரிலே கீறப்பட்டிருந்த தலைவரனுடைய புகைப்படத்தை மாத்திரம் அவர்கள் மறைக்க சொல்லியிருந்தார்கள். மற்றும்படி தடைகளை அல்லது தடுத்ததாக போலீசார் அந்த நிகழ்வை தடுப்பதற்கு வரவும் இல்லை, மாறாக தடுத்ததாகவும் தெரியவில்லை. மாறாக தலைவருடைய பிறந்த தினமானது வெகு விமர்சையாக கடைபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு இப்போது அதிகமாக இப்போது பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் ஒன்று பார்க்கின்ற போது இந்த தாழமுக்கம் அல்லது இந்த இப்போது இலங்கையிலே புயலாக மாறலாம் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த தாழமுக்கம் பற்றி தான் இப்போது அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. நேற்றைய தினம் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய இந்த புவியியல் துறையினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளராக இருக்கின்ற நாகமுத்து பிரதீபராஜா அவர்கள் கூட ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இந்த இலங்கையினுடைய தென்கிழக்கு பகுதியிலே உருவாகி இருக்கின்ற இந்த தாழமுக்கமானது தீவிரமடைந்து ஒரு அதிதீவிர தாழமுக்கமாக மாறி புயலாக மாறலாம் என்பதை குறிப்பிட்டிருந்தார். அதற்கிணங்க இப்போது இந்தியாவினுடைய வானிலை ஆய்வு மையம் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஃபெங்கல் ஃபெங்கல் என்று சொல்லப்படுகின்ற, குறிப்பாக இதை சவுதி அரேபியா தான் இந்த பெயரை வைத்திருக்கின்றாராம், ஃபெங்கல் என்று சொல்லப்படுகின்ற இந்த பெயரை வைத்திருக்கின்றார்கள். இது நாளைய தினம் புயலாக உருவாக கூடும் என்ற எச்சரிக்கையையும் கொடுத்திருக்கின்றார்கள். இதிலே பிரதீப் ராஜா ஆசிரியர் நேற்றைய தினம் குறிப்பிட்டிருந்தார், இது அம்பாறையிலிருந்து கிட்டத்தட்ட முன்னூறு கிலோமீட்டர் தொலைவிலே காணப்படுகின்றது. இது பின்னர் இது நகர்ந்து மட்டக்களப்பு, திருகோணமலை, அதே போன்று யாழ்ப்பாணம், ஒரு சில வேளைகளில் இதனுடைய தன்மை வடக்கினுடைய பகுதிகளினூடாக கரையை கடக்கலாம் அல்லது இந்தியா வரையிலே, அதாவது குறிப்பாக இந்த நாகப்பட்டினம் அல்லது தமிழ்நாட்டு சென்னைக்கும் இடையிலே கரையை கடக்கலாம் என்று சொல்லியிருந்தார். அப்படி இருக்கின்ற போது இன்றைய தினம் இந்தியாவுடைய ஆய்வு மையம் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த வானிலை ஆய்வு மையம் இப்போது குறிப்பாக இலங்கையினுடைய வானிலை ஆய்வு மையமும் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இப்போது மட்டக்களப்பில் மட்டக்களப்பிற்கு நேரே குறிப்பாக மட்டக்களப்பிலிருந்து இருநூறு கடை இருநூறு கிலோமீட்டர்கள் தொலைவிலே இந்த தாழமுக்கமானது நிலை கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட பத்து தொடக்கம் பனிரெண்டு கிலோமீட்டர்கள் வேகத்திலே இந்த தாழமுக்கம் நகர்ந்து கொண்டிருப்பதாகவும் இது அதிதீவிர புயலாக வலுவடைவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது நேற்றைய தினம் இந்த பிரதீபராஜ ஆசிரியர் குறிப்பிட்ட விடயம்தான். அதாவது கடல் மீது தாழமுக்கம் நிலை கொண்டிருந்தால், அதுக்கு மெதுவாக நகர்ந்து கொண்டிருந்தால் மிக தீவிரமடைவதற்கான தன்மை காணப்படும். அதே தரைக்கு வருகின்ற போதுதான் அதனுடைய தன்மை அல்லது வீரியம் குறைகின்ற தன்மை காணப்படும். புயல் செயலிழந்து போகின்ற ஒரு நிலை தரைக்கு வந்த பின்னர் தான் நடக்கும். ஆனால் இங்கே கடலிலே மிக மெதுவாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது அல்லது அதிக நேரம் மையம் கொண்டிருக்கின்றது என்றால் அதற்கு காரணம் அது வலுவாக மாறப்போகின்றது என்பதுதான் என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார் விரிவுரையாளர் பிரதீபராஜா அவர்கள். அதற்கு நாங்கள் இப்போது அந்த தீவிர நிலையை அடைந்து வருகின்றதாக தாழமுக்கத்தையும் கடந்து புயலாக மாறுகின்ற நிலைக்கு வந்திருக்கின்றது. இருப இன்று இருபத்தி ஆறு மாலைக்கு பின்னர் அல்லது நாளை இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் திகதிகளிலே இந்த தாழமுக்கமானது உயர் தாழமுக்கமானது புயலாக உருவெடுக்கும். இதற்கு ஃபெங்கல் என்று பெயர் வைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இதனுடைய திசை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றமடைந்து வருகின்றது. குறிப்பாக வடக்கு பகுதிகளினூடாக கரையை கடக்கலாம், இலங்கையினுடைய வடபகுதியினூடாக கரையை கடக்கலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த புயலானது இப்போது மட்டக்களப்பினுடைய மட்டக்களப்பிலிருந்து இருநூறு கடல் மைல் தொலைவிலும் யாழ்ப்பாணத்திலிருந்து ஐநூற்றி பத்து கடல் மைல் தொலைவிலும் இப்போது நகர்ந்து கொண்டிருப்பதாகவும் வடக்கு மேற்காக அல்லது வட திசை நோக்கி இது நகரலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் தமிழ்நாட்டிற்கும் ஒரு சில வேளை வடக்காக நகர்ந்தால் தமிழ்நாட்டிலும் கரையை கடக்காமல் அது ஒடிசா போன்ற பகுதிகள், ஆந்திரா ஒடிசா போன்ற பகுதிகளால் செல்லக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. ஆனால் இது தமிழ்நாட்டின் இது வடமேற்காக நகருமாக இருந்தால் இலங்கையினுடைய வடபகுதி அல்லது தமிழ்நாட்டினுடைய சில பகுதிகளினூடாக கரையை கடக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதனுடைய பாதை மாறலாம், இதனுடைய வேகம் மாறலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த புயலினுடைய தாக்கமானது எதிர்வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் திகதி வரையிலே இருக்கும். நாளை அதாவது இருபத்தி ஏழாம் திகதி இருபத்தி எட்டாம் திகதிகளிலே தான் இது புயலாக வலுவடையும் என்பதையும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஃபெங்கல் என்று இதற்கு பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. எனவே இலங்கையிலே சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையினுடைய பல பகுதிகளிலும் கடும் மழை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இப்போதும் யாழ்ப்பாணத்திலே இன்று அதிகாலை தொடங்கிய மழையானது தற்போது வரையிலே கடும் மழையாக கொட்டி தீர்த்து வருகின்றது. கிட்டத்தட்ட நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி யாழ்ப்பாணத்திலே கிடைக்கப்பெற்று வருகின்றது. அதே போன்று குறிப்பாக அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை பகுதிகளிலே கடும் காற்றுடனான காலநிலை காணப்படுகின்றது. அதோடு கடும் மழை பெய்து வருகின்றது. கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டங்களிலும் கடும் மழை பெய்து வருகின்றது. இதிலும் முல்லைத்தீவு, கிளிநொச்சி மாவட்டங்களில் கடும் மழையும், வவுனியாவிலும் மன்னாரிலே இரவு வேளைகளிலே கடும் மழை பெய்யலாம், இடியுடன் கூடிய கடும் மழை பெய்யலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த தாழமுக்கத்தினுடைய தாக்கத்தினால் இன்னும் புயலாக மாறவில்லை. இந்த தாழமுக்கத்தினுடைய தாக்கத்தினால் யாழ்ப்பாணம், அதே போன்று மன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, அதே போன்று வவுனியா, அதே போன்று திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, அதே போன்று மலையகத்தினுடைய பல பகுதிகள் என்று இந்த புயலினுடைய தாக்கத்தினால், இந்த தாழமுக்கத்தினுடைய தாக்கத்தினால் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும், அதோடு இப்போதே இங்கே இடர் நிலைகள் உருவாகிவிட்டது. மிக முக்கியமான விடயம், இலங்கையிலே அதிக பகுதிகள், குறிப்பாக வடக்கு கிழக்காக இருக்கலாம் அல்லது அம்பா அம்பா அல்லது இந்த அனுராதபுரம், பொலனறுவை, புத்தளம் போன்ற பகுதிகளிலே அதிக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வருகின்றது. வான் இந்த குளங்கள் எல்லாம், மிகப்பெரிய குளங்கள் எல்லாம் வான் பாய ஆரம்பித்திருக்கின்றது. சில குளங்கள், முல்லைத்தீவினுடைய சில குளங்கள் உடைப்படுத்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. சில சில அணைக்கட்டுகள் உடை உடைப்படுத்திருப்பதாகவும், சில வீதிகளை மீறி இந்த வெள்ளம் பாய்ந்து செல்வதாகவும் சொல்லப்பட்டது. எனவே இப்போது இடர் நிலைமைகள் இப்போது இலங்கையிலே உருவாகி இருக்கின்றது இந்த காலநிலை சீரற்ற காலநிலை காரணமாக. எனவே இதற்கு இப்போது அவசர இலக்கம் ஒன்று, குறிப்பாக இந்த பா இப்போது உயர்தர பரீட்சைகள் இடம்பெற்று வருகின்றது. இந்த உயர்தர பரீட்சைகளிலே குறிப்பு இருபத்தி கடந்த நேற்றைய தினம் ஒரு நேற்றைய தினம் ஆரம்பித்த இந்த உயர்தர பரீட்சையானது இன்று நாளை என்று ஒரு ஆறு நாட்கள் இடம்பெறும். எனவே இந்த உயர்தர பரீட்சைகள் இடம்பெறுகின்ற போது அங்கே அந்த மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுகின்ற போது ஒன்று ஒன்று ஏழு நூற்றி பதினேழு என்ற இலக்கத்திற்கு தெரியப்படுத்தி அவர்கள் அங்கே அவர்களுக்கு தாங்கள் வர முடியாத காரணமோ அல்லது ஏதாவது ஒரு காரணத்தை தெரியப்படுத்துகின்ற போது உடன் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், அது மாத்திரமல்லாமல் அவர்களுக்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த நிலையங்கள், பரீட்சை நிலையங்கள் தவிர்ந்து ஏனைய பரீட்சை நிலையங்களுக்கும் அவர்கள் சென்று அங்கே பரீட்சைகளை எழுதலாம் என்ற அடிப்படையில் இப்போது இலங்கை அரசு குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இப்போது இந்த தாழமுக்கத்தினுடைய தீவிர நிலையானது இப்போது உணரப்பட்டு வருகின்றது எங்களுடைய பல பகுதிகளிலும், வடக்கு கிழக்கினுடைய பல பகுதிகளிலும். இப்போது மட்டக்களப்பிலே இருந்து அது வடக்காக, குறிப்பாக வடக்கு நோக்கி நகர்கின்றது. அது ஒருவேளை வடக்கு மேற்காக நகரலாம் அல்லது வடபகுதி நோக்கியே செல்லலாம் என்ற அடிப்படையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதனால் தமிழ்நாட்டிற்கும் கடுமையான மழை கிடைக்கும் என்பது சொல்லப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், திருகோணமலை போன்ற பகுதிகள், மட்டக்களப்பு போன்ற பகுதிகள், அதே போன்று இந்தியாவினுடைய தமிழ்நாட்டினுடைய கரையோர மாவட்டங்களுக்கும் கடுமையான மழை வீழ்ச்சி, டெல்டா மாவட்டங்களுக்கும் கடுமையான மழை வீழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நிலைமை, அதாவது இந்த தாழமுக்கமானது தென் இலங்கைக்கு தென் கிழக்காக உருவாகி இருந்தது. இது இப்போது வடதிசை நோக்கி நகர ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இந்த நகர்ச்சியானது மிக மிக மெதுவாகவே இடம்பெற்று வருகின்றது. இதனால் இது அதி தீவிர புயலாக மாறுவதற்கான வாய்ப்பும் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மக்கள் மிக மிக அவதானத்தோடு செயல்படும்படி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியான இந்த காலநிலை சீர்கேடு காரணமாக, வானிலையில் ஏற்பட்ட தளம்பல் நிலை காரணமாக இப்போது மழைக்கான வாய்ப்பு தான், மழை தூறிக்கொண்டே பெய்து கொண்டே இருக்கின்றது, அடித்து பெய்து கொண்டே இருக்கின்றது. இடியுடன் கூடிய மழை இன்று இரவு முதல் ஆரம்பிக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மக்களை மிகவும் அவதானத்துடன் இருக்கும்படி இலங்கை அரசு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். சிவப்பு எச்சரிக்கையும் வழங்கப்பட்டிருக்கின்றது. கடலுக்கு செல்பவர்கள், மீன்பிடி நடவடிக்கைகள், கடல் பயணங்களை மேற்கொள்கின்றவர்கள், அது மாத்திரமல்லாமல் இந்த கடற்படையினர் போன்றவர்கள் இந்த கடலுக்குள்ளே செல்ல வேண்டாம் என்றும் கடலிலே பயணங்களை தவிர்த்துக் கொள்ளுமாறும் இப்போது விசேட அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இலங்கையிலே இப்போது பல குளங்கள் வான்பாய ஆரம்பித்திருக்கின்ற இதுதான் மிக முக்கியமான விடயம்.
தமிழ்நாட்டிலும் இந்த தாழமுக்கத்தினுடைய தாக்கம் மிக தீவிரமாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இது ஃபெங்கல் புயலாக மாற்றமடைந்து இலங்கையிலே குறிப்பாக இல வடபகுதி, இப்போது இருக்கின்ற இடத்திலிருந்து வடபகுதி நோக்கி நகர்ந்து தமிழ்நாட்டினுடைய கரையோரங்கள் இந்த நாகப்பட்டினம், சென்னையினூடாக நகர்ந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதனால் தமிழ்நாட்டிற்கும் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக இப்போது இலங்கையினுடைய வானிலை ஆய்வு மையமும் அதே போன்று யாழ்ப்பாணத்தினுடைய இந்த யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளராக இருக்கின்ற நாகமுத்து பிரதீபராஜா அவர்களும் தமிழ்நாட்டினுடைய வானிலை அவதானிப்பு மையமும் இந்த விடயத்தை எச்சரித்திருக்கின்றார்கள். எனவே மக்கள் அவதானத்தோடு இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில். அது மாத்திரமல்லாமல் இன்னும் ஒரு விடயம் அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த அர்ச்சுனா ராமநாதன், மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுடைய விவகாரமும் கொஞ்சம் பேசுபொருளாக இருக்கின்றது, சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இலங்கையினுடைய பாராளுமன்றத்துடைய சபாநாயகர் குறிப்பிட்டிருக்கின்றார், மருத்துவர் அர்ச்சுனா சார்ந்து அவருடைய காணொலி பதிவுகள் பதிவுகள் குறிப்பாக சமூக வலைத்தள காணொலி பதிவுகளை நாங்கள் ஆராய போகின்றோம். இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது அவருடைய சர்ச்சைக்குரிய கருத்துக்கள், குறிப்பாக தமிழீழம் சார்ந்து அவர் பதிவிட்ட கருத்துக்கள், அதே போன்று தலைவர் பிரபாகரன் சார்ந்து அவர் பதிவிட்ட கருத்துக்கள் சார்ந்து நாங்கள் துருவி துருவி விசாரணைகளை மேற்கொள்ளப் போகின்றோம். காரணம், இலங்கையினுடைய அரசியலமைப்பை மீறியதாக இந்த கருத்து அமைந்திருக்கின்றது என்ற அடிப்படையிலும் பாராளுமன்றத்திற்குள்ளே இப்படியான கருத்து, அதாவது பாராளுமன்றத்திற்கு வருகின்றவர் இப்படியான கருத்துக்களை வெளியிட முடியாது என்ற அடிப்படையிலும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதனால் இந்த மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய முன்னைய காணொலி பதிவுகள், சமூக வலைத்தள காணொலி பதிவுகள் ஆராயப்பட போகின்றது அல்லது கண்காணிக்கப்பட போகின்றது என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு எதிரான குரல்களும் தென்னிலங்கையிலிருந்து எழும்ப எழுப்பப்பட ஆரம்பித்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் பகிரங்க மன்னிப்பு கேட்டிருக்கின்றார் மருத்துவர் அர்ச்சுனா. அதாவது இந்த முதலாவது பாராளுமன்ற அமர்வின் போது எதிர்க்கட்சி தலைவருடைய ஆசனத்திலே தான் அமர்ந்து கொண்டதாகவும் அதன் பின்னர் அவருக்கு எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டு வருவதாகவும், அது மாத்திரமல்லாமல் சில கருத்துக்களுக்கு முரணான கருத்துக்களை சிலர் தெரிவித்து வருவதாகவும், இதனால் தனக்கு பாதுகாப்பு வேண்டும் என்ற அடிப்படையிலே அங்கே குறிப்பிட்டிருக்கின்றார். பாதுகாப்பு, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கு ஒரு கடிதத்தின் மூலம் அதை தெளி தெளிவுபடுத்தி நீங்கள் பாதுகாப்பை பெற்றுக்கொள்ளலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்ற பாராளுமன்றத்தில் இருந்த கருத்து வெளிவந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது மருத்துவர் அர்ச்சுனா தான் தனக்கு தெரியாது, இது எதிர்க்கட்சி தலைவருடைய ஆசனம்தான், இதிலே அமரக்கூடாது என்பது தனக்கு தெரியாது என்றும் அது பிழை என்று நான் உணர்கின்ற பட்சத்திலே நான் மன்னிப்பு கோருகின்றேன் என்று பகிரங்க மன்னிப்பு கேட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயமும் அதிகமாக பேசுபொருளாகவே இருக்கின்றது. அத்தோடு அதிகமாக இப்போது இந்த தாழமுக்கம் சார்ந்த விடயங்கள் தான் பேசுபொருளாக மாறியிருக்கின்றன. எனவே மக்கள் மிக மிக அவதானத்தோடு இருக்க வேண்டும். இதிலே மிக முக்கியமான விடயம், கிழக்கு பகுதிகளிலிருந்து வருகின்ற ஒரு சில சமூக வலைதள காணொலிகளை பார்க்கின்ற போது அதி தீவிரமான காற்று வீசிக்கொண்டிருக்கின்றது தான் மிக முக்கியமான விடயம். எண்பது தொடக்கம் நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்திலே இப்போது காற்று வீசுவதாக பலர் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த இடத்திலிருந்து சமூக வலைதளங்களை பதிவு செய்பவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டு வருகின்றார்கள். எனவே மக்கள் மிக மிக அவதானத்தோடு செயற்பட வேண்டும். இது இப்போது தாழமுக்கம், இது தீவிர தாழமுக்கமாக மாறி புயலாக மாறுகின்ற போது, அதிதீவிர புயலாக மாறுகின்ற போது இன்னும் நிலைமை மோசமடையலாம். எனவே எங்களுடைய பாதுகாப்பை நாங்கள் தான் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்போது இலங்கை அரசும் கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இது சார்ந்து இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மால்கின். வணக்கம்.